Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரவையும் வாழைப்பழமும் வச்சு ஒரு சூப்பரான snacks recipe தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸிங்க, டேஸ்ட்டும் அவ்வளவு அமேசிங்காக இருக்கும். வெளியில் நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஈவினிங் டைமில் டீயோடு சாப்பிட்றதுக்குமே சரி, இல்லை நார்மலாக வீட்டில் ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லாதப்பவும் சரி, வெறும் வாழைப்பழமும் ரவையும் வச்சு ரொம்ப சிம்பிளாக ஒரு பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான snacks recipe தாங்க இது. வாங்க அந்த டேஸ்டான ஸ்நாக்ஸ் ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ரெண்டு வாழைப்பழம் எடுத்துருக்கிறேன் நான். ரெண்டு வாழைப்பழத்துக்கு பார்த்திங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு உருண்டை வரைக்கும் தாராளமாக வரும். வாழைப்பழம் எந்த பழம் வேணாலும் எடுத்துக்கோங்க. பழம் வந்து கொஞ்சம் கனிஞ்ச பழமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு மசிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லை நார்மல் பழமாக இருந்ததுன்னா மசிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அவ்வளோதாங்க டிஃப்ரென்ஸு. இன்றைக்கி நான் எடுத்துருக்கிற பழம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. அதாவது நல்லா பழுத்திருக்கு, ஆனால் இன்னும் மசியலை. அதனால் நான் நைஃப் வச்சு கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு மசிச்ச ஆரம்பித்தோம்னா நல்லா ஈஸியாக மசிஞ்சிரும். மிக்சியில் போட்டு அடித்தோன்னா ரொம்ப கூல் கூலாக ஆகிடும். அதனால் அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி கத்தி வச்சு குட்டி குட்டி பீஸாக நறுக்கிக்கோங்க. நறுக்கிட்டு இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லாவே மசிஞ்சு வந்துருங்க. வாழைப்பழம் எந்த அளவுக்கு நல்லா மசிச்சு வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நல்லாவே மசிச்சு வச்சுக்கோங்க. இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்கிறேன். ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் நம்ம மசிச்சு வச்சுருக்கிற வாழைப்பழத்தை நல்லா பிரட்டி எடுத்துடலாம். நெய்யோடு சேர்த்து வாழைப்பழம் நல்லா மிக்ஸ் ஆகி வரும்போது அதோடய ஃப்ளேவர் நல்லா ரிச்சாக இருக்குங்க. இந்த ப்ராசஸ் கண்டிப்பாக பண்ணுங்கள். ஒன்றரை ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நல்லா பரட்டி எடுத்துருங்க. நான் வந்து இன்றைக்கி கற்பூரவள்ளி வாழைப்பழம் தான் எடுத்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நேந்திரம் பழம் எடுத்துக்கிட்டிங்கனாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பச்சை வாழைப்பழம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் வாழைப்பழம் எந்த வாழைப்பழம்னாலும் எடுத்துக்கோங்க, நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாழைப்பழத்தை நெய்யில் சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுடுங்க. நெய்யெல்லாம் வாழைப்பழத்தோட நல்லா அப்சர்வ் ஆகி இந்த மாதிரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், லைட்டாக அங்கங்கே எல்லோயிஷாக இருக்குல்ல, இந்த மாதிரி கலர் நல்லா சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். இந்த டைமில் ரவை வந்து நல்லா பொடி ரவையாக எடுத்துக்கோங்க. ரவையை வந்து நான் வறுத்து வச்சுருக்கிறேன் தனியாக. அதை வந்து இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பால் வந்து ஒரு இரநூறு எம்எல் அளவு பால் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்துருங்க. ரவை வந்து நூறு கிராம் அளவு ரவை எடுத்துருக்கிறேன், அதுக்கு இரநூறு கிராம் அளவு பால் சேர்த்துருக்குறேன். அதெல்லாத்தையும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வாழைப்பழம் ரவை பால் நல்லா மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இதுக்கு எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை. நம்ம ஊற்றிருக்கிற பாலிலேயே ரவை வந்து நல்லா வெந்து வரணும். ஆல்ரெடி ரவையை வந்து வறுத்துட்டு தான் நான் சேர்த்துருக்கிறேன். நீங்களும் தனியாக வறுத்துட்டு அதுக்கப்புறமா வாழைப்பழத்தோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், பாலெல்லாம் நல்லா உறிஞ்சிட்டு ரவையும் நல்லா வெந்து நல்லா திக்கான பதத்துக்கு வந்துருச்சுல்ல. இந்த டைமில் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. இடையில இடையில கரண்டி வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து மசிச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாகி வந்துடும். இது கூட டேஸ்ட்டுக்காக ரெண்டு குழிக்கரண்டி அளவு தேங்காய் பூ வந்து துருவி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு பதில் டெசிகேட்டட் கோகோனட் இருந்ததுனாலும் அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. வாழைப்பழம், சர்க்கரை, பால், தேங்காய் பூ இதெல்லாம் சேர்த்து நல்ல ஒரு ஸ்வீட்னஸ் கிடைக்குங்க. நிறைய ஸ்வீட் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி செய்து சாப்பிட்லாம். இதில் நம்ம சர்க்கரை எதுவுமே சேர்க்கலை இந்த ஸ்டேஜ் வரைக்கும். இதுக்கப்புறமா கடைசியில் சர்க்கரை சேர்ப்போம். நீங்கள் சர்க்கரை சேர்க்க வேண்டாம்னு நினச்சிங்கன்னா வாழைப்பழத்தோட ஸ்வீட்டை உங்களுக்கு போதுமானதாக இருந்ததுன்னா இந்த ஸ்டேஜ்லேயே சர்க்கரை சேர்க்காம நீங்கள் எடுத்து தனியாக ஆற வச்சிடலாம். தேங்காய் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ இது கூட இரநூறு கிராம் அளவு சர்க்கரை சேர்த்துருக்குறேன். கலருக்காக ஒரே ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். நான் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் ஸ்வீட் இருந்ததுன்னா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சர்க்கரை சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு வாழைப்பழத்தோட ஸ்வீட்டே போதுமானதாக இருந்ததுன்னா இதுக்கு முந்தின ஸ்டேஜ் வரைக்குமே செய்துட்டு நீங்கள் ஆற வச்சுட்டு அதுக்கு அடுத்த ப்ராசஸ் செய்ய ஆரம்பிக்கலாம். நான் இப்போ சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால இதோட டேஸ்ட் இன்னுமே இன்க்ரீஸாக இருக்கும். சர்க்கரை சேர்த்தோன்னே பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகி வரும். அதாவது அல்வா பதத்துக்கு வர்ற மாதிரி வரும், நல்லா மசிஞ்சு வரும். கொஞ்சம் இலகி இலகி வரும்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வரும். மிக்ஸ் பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இன்னுமே நல்லா சாஃப்டாகி வந்துடும் சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறமா. பாருங்கள், முதல்ல கொஞ்சம் ஹார்டாக இருந்த மாதிரி இருந்தது. இப்போ சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இலக்கம் கொடுத்து வந்துருச்சுல்ல. இந்த மாதிரி ஸ்டேஜ் தாங்க இதுக்கு இருக்கணும். இது நல்லா மசிச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற வச்சுக்கோங்க. இது ஃபுல்லாக ட்ரையாக விடக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஆற வச்சுட்டு இதை உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப ஆறிடுச்சுன்னா கெட்டியாயிரும். உருண்டை பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் ஆற வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கை பொறுக்கிற சூடு அளவுக்கு ஆற வச்சு எடுத்துடலாம். இப்போ இது லைட்டாக சூடாக இருக்குது, அதே நேரம் ஃபுல்லாகவும் ஆறிடலை. இது இந்த மாதிரி கையில் எடுத்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பிடிச்சிங்கன்னா நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். கொலக்கட்டைக்கெல்லாம் பிடிப்போம்ல, அந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம ரவை சேர்த்துருக்கிறதுனால உதிரி உதிரியாக வராது, நல்லா கெட்டியாக தான் இருக்கும். ஆல்ரெடி இதில் எண்ணெயும் பாலும் சேர்த்துருக்கிறதுனால அந்த மாய்ஸ்டரே போணுமா போதுமானது. பாருங்கள், நல்லா சைனிங்காக இருக்குது. நீங்கள் உருண்டை பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் நெய் எடுத்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே நல்லா வாசமாக இருக்கும். நான் இன்றைக்கி நெய் எதுவுமே சேர்க்கலை, நார்மல் ஹேண்டில் தான் உருண்டை பிடிச்சி எடுத்துருக்கிறேன். நல்லா வலுவலுன்னு வந்துருச்சு.
பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற மிக்சிங் எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு அடுத்த ப்ராசஸ் ஆரம்பிக்கலாம். இதில் ஒரு பேனில் வந்து நெய் சேர்த்துருக்குறேன். நெய் நல்லா மெல்ட்டாகி வந்தோடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பால்ஸை ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். ஹை ஃப்ளேம், மீடியம் ஃப்ளேம் அந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சு பொரிச்சு எடுத்திங்கன்னா ஒரு மாதிரி கோல்டன் கலரில் வர ஆரம்பிச்சிரும். இது பொரியறதுக்கு ஒரு மூணு நிமிஷமாவது ஆகுங்க. ஒரு அஞ்சஞ்சு பீஸாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கடாய் கொள்கிற அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. விட்டுட்டு கரண்டி வச்சு லைட்டாக ஒன்று ஒன்றா திருப்பி விடுங்க. ஒரு சைடு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணுன்னே இன்னொரு பக்கம் திருப்பி விடுங்க. இந்த மாதிரி இடையில இடையில திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா எல்லா சைடும் ஒரே ஈவனாக கலர் வரும். பாருங்கள், ஒரு சைடு நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. அதனால் எல்லா பக்கமும் திருப்பி விட்டேன். இன்னொரு சைடு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். இப்போ எல்லா பக்கமும் ஓரளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சுங்க. நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. இது வாழைப்பழத்தில் செய்திருக்கோன்னு சொன்னோன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கு வீட்டில் ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸை செய்து கொடுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா சைனிங்காக இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா உருண்டையும் பொரிச்சு எடுத்துடலாம். இதுக்கு இன்னொரு மெத்தட் வந்து பணியாரக்கல் வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சமாக நெய்யோ இல்லை எண்ணெயோ விட்டுக்கோங்க. விட்டுட்டு இதில் நம்ம உருட்டி வச்சுருக்கிற பால்ஸ் ஒன்று ஒன்றா போட்டு பரட்டி எடுத்துடலாம். இது ஒரு சைடு லைட்டாக கோல்டன் கலர் ஆனோடனே இன்னொரு சைடும் திருப்பி விட்டு எடுத்திங்கன்னா நல்லாவே வந்துருங்க. நம்ம நார்மலாக கடாயில் செய்கிறதுக்கு பரட்டி பரட்டி விடணும். இது ஒரு சைடு வந்துருச்சுன்னா ஸ்பூன் வச்சு இன்னொரு சைடு திருப்பி விட்டிங்கன்னா இன்னொரு சைடும் நல்லா வெந்து வந்துடும். கடாயில் செய்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். பணியாரக்கல்லில் செய்கிறதா இருந்ததுன்னா கொஞ்சம் ஈஸியாக செய்திடலாம். இது வந்து ஒரு ஒரு நிமிஷத்துலேயே நல்லா பரட்டி வந்துருங்க. கடாயில் செய்கிறத விட பணியாரக்கல்லில் செய்கிறது நல்லா கிறிஸ்பினஸ் ஜாஸ்தியாக இருக்கும். அதோட நெய்யோட ஸ்மெல்லுமே அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நெய்யெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான ஸ்நாக்ஸ் எவ்வளோ ஈஸியாக ரெடி பண்ணியிருக்கோன்னு சொல்லிட்டு பாருங்கள். நல்லா கோல்டன் கலரில் இருக்குல்ல, இந்த கலருக்காகவே பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட கலர் மட்டும் இல்லைங்க, டேஸ்ட்டும் நல்லா சாஃப்ட்னஸும் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. பாருங்கள், பஞ்சு மாதிரி அமுங்குது. உள்ளே பிரித்து பார்த்தோன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். வெளியில் அதே நேரம் நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. இந்த டேஸ்டான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸை வாழைப்பழம் வச்சு செய்திருக்கிற இந்த ஸ்நாக்ஸ் ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் நான் சொன்ன மெத்தடில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.